பாருங்க, நெருக்கம் வரும் பொழுது அதை இதையும் பேசுறதை விட விண்ணப்பம் பண்ண ஆரம்பிச்சிடணும். நெருக்கம் எல்லாத்துக்கும் வரும், எனக்கும் வரும், உங்களுக்கும் வரலாம். அதை இதையும் பேசுறத விட என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம்? விண்ணப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒருவேளை கர்த்தரை சலித்து கொண்ட வார்த்தைகள், அவிசுவாசமான வார்த்தைகள், தகாத வார்த்தைகள்லாம் நம்ம வாயில வந்தாலும் பரவாயில்ல, அப்ப ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? கேட்பார். அதனாலதான் வசனம் அப்படி சொல்லுவது. என் மனக்கலக்கத்துல சொல்லிட்டேன், செத்தேன், நான் அறுப்புண்டு போனேன், எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் சொல்லிட்டேன், சொல்லிட்டு ஜெபம் பண்ணேன், ஆனாலும் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கர்த்தர் என்ன பண்ணாரு? கேட்டார். யோனாவுக்கு தைரியமா இருந்தது என்னது? ஜெபத்திற்கு நம்முடைய சிந்தனைகள் அடிப்படையாக இருந்துச்சு அப்படின்னா சரி வராது. புரியுதா? ஜெபத்திற்கு நம்முடைய சூழல்கள் வேணா அடிப்படையாக அமையலாம். ஒரு நெருக்கமான சூழல், நான் ஜெபம் பண்ண போறேன், ரைட். ஆனால் நம்முடைய சிந்தனையிலிருந்து நாம் ஜெபிக்க கூடாது. என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி என்ன பண்ணேன்? அபயமிட்டேன். உதவி கேட்டேன் அப்படின்னு அர்த்தம். அபயமிட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்ப நெருக்கத்தில் ஜெபிக்க முடியுமா? முடியுமா முடியாதா? நாம் கிறிஸ்தவனா இருந்தா ஜெபிக்க, ஏன்னா இது ஒரு மனிதனுடைய அனுபவம். நீங்க சொல்லிட்டீங்க பிரதர் நெருக்கத்துல ஜெபிக்கணும்னு, அதை எப்படி முடியும் சொல்லுங்க? இது போதனை அல்ல, ஒரு மனிதனுடைய அனுபவத்திலிருந்து வர எழுதப்பட்டது. கடலின் ஆழத்துக்குள்ள முங்கிட்டு இருக்கான் யாரு? அப்ப ஜெபம் பண்ண முடியுமா? முடியும். ஏன்னா யார் அவன்? தேவனுடைய சமூகத்திற்கு முன்பாக நிற்கிறவன். அந்த பழக்கம் இருக்கு. எதுனாலும் யாரை நோக்கி கூப்பிடணும்? எவ்வளவு நெருக்கம் வந்தாலும் யாரை நோக்கி கூப்பிடணும்? அந்த பழக்கம் அப்படியே ஊறி இருக்கிறதுனால டக்குன்னு யாரை தான் எங்க தான் போகணும் போவாங்க? ஆண்டவருடைய பிள்ளை எங்க தான் போவாங்க? தேவனை நோக்கி தான் போவாங்க.